Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீ திடன்கொள். தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தர் உங்களை திடன் கொள்ளும்படி இந்த வார்த்தைகளின் மூலமாய் செய்வாராக. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் சிலுவையை சகிக்கிற அனுபவங்கள் உண்டாக வேண்டும். வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது எபிரேயருக்கு எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். ஆம் தேவ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் சிலுவையை சகிக்கிற ஒரு அனுபவத்திற்குள்ளே கடந்து வர வேண்டும். அங்கே ஆண்டவர் எப்படி அதை சகித்தார் என்று சொல்லும் பொழுது, தனக்கு முன் வைக்கப்பட்டிருந்ததான சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை அவர் எண்ணவில்லை. அவமானத்தை அவர் எண்ணவில்லை. நம்முடைய வாழ்க்கையில் வருகிற சில நெருக்கங்கள், மனிதர்களால் தூஷிக்கப்படுகிற சில காரியங்கள், சில மனிதர்கள் நம்மை வெறுக்கிற சில அனுபவங்கள், இவைகள் நம்முடைய வாழ்க்கையில் அவமானமாக அது கருதப்படுகிறது, அவமானமாக வந்து நின்று கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பா இந்த அவமானத்தை நீ கருதாத, அந்த அவமானத்தை நீ எண்ணிக்கொள்ளாத. கடந்த நாளில் ஒரு குடும்பத்தோடு கூட பேசி கொண்டிருந்தேன். சொல்லும் பொழுது, பாஸ்டர், என் சொந்த சகோதரி குடும்பம்தான் எங்களை என்னன்னு கூட மதிக்கலை, அற்பமா என்றாங்க, அற்பமா என்றாங்க, எல்லா விதத்திலும் எங்களை ஒதுக்கி வைக்கணும்னு நினைக்கிறாங்க, பேசணும்னு முற்படுகிறோம், சண்டையை வலிக்கிறாங்க. தெய்வ பிள்ளைகளே, அப்போ அந்த நேரத்தில் உங்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தை, உங்களுக்குள்ள இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் போட்டு உங்கள் மனதை உடைத்து கொண்டு இருக்க வேண்டாம். அவமானப்படுத்துகிறாங்களா? கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை துக்கிக்கிறாங்களா? காரணம், நீங்கள் ஆலயத்துக்கு போகிறீங்க, சர்ச்சுக்கு போகிறீங்க, ஆராதிக்கிறீங்க, எங்கள் எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வரணும், எங்கள் வீட்டுக்கு வந்து இந்த காரியங்கள் எல்லாம் செய்யணும், உங்களுடைய எண்ணம் அப்படி இருக்குது.
ஸோ நாங்கள் இதிலெல்லாம் ஈடுபட மாட்டோம்னு சொல்லிட்டோம். அன்னைக்கு அவங்க வச்ச கரை தான் பாஸ்டர், இன்னைக்கு வரைக்கும் எங்களை அவமானப்படுத்தி ஏளனப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தேவ பிள்ளைகளே, அவர்கள் உங்களை அவமானப்படுத்துகிறாங்களா? எதை குறித்தும் துக்கப்படாதிருங்கள். அவங்க செய்கிறத அவர்கள் செய்யட்டும். ஏன் இந்த அவமானத்தை இயேசு சகித்தார்? இந்த அவமானத்தை நாம் சகிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஒன்றும் தப்பு செய்து அவமானத்தை சகிக்க வேண்டும் என்று சொல்லலையே. நாம் ஒன்றும் தவறான காரியங்களை செய்து நீ அதை சகிச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லலையே. நம்ம நன்மையை செய்ய நினைக்கிறோம், ஆனால் நம்மை அவமானப்படுத்த நினைக்கிறார்கள், ஏளனப்படுத்த நினைக்கிறார்கள், காரி உமிழ நினைக்கிறார்கள், துக்கப்படுத்த நினைக்கிறார்கள். நாம் எப்படா விழுவோன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அமைதலாயிரு, இந்த சிலுவையை நீ சகித்துக்கோப்பா. எதற்கு? உனக்கு முன்பாக ஒரு சந்தோஷம் வைக்கப்பட்டு இருக்கிறது. நீ எந்த இடத்துல தலை குனிந்தியோ, எந்த இடத்துல வெட்கப்படுத்தியோ, எந்த இடத்துல வெட்கப்பட்டியோ, எந்த இடத்துல உன்னை அவமானப்படுத்தினார்களோ, அதே இடத்தில் தேவனாகிய கர்த்தர் ஒரு நாள் வருகிறது, உங்கள் தலையை உயர்த்துவார். எந்த குடும்பம், எந்த நபர் உங்களை வேண்டாம் என்று சொல்லி வெறுத்து ஒதுக்க நினைக்கிறார்களோ, இன்னைக்கு சொல்லுகிறேன், அவர்கள் உங்களிடத்தில் வருவார்கள். அவர்கள் உங்களிடத்தில் வருவார்கள். உன் பட்சத்தில் வருவார்கள். உன் பட்சத்தில் வருவார்கள். அங்கே சொல்லப்படுகிறது, சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அந்த சிலுவையை சகித்தது நிமித்தமாய் அவருக்கு தேவன் எந்த இடம் தெரியுமா ஆயத்தப்படுத்தினார்? தேவனுடைய வலது பாரிசம். தேவனுடைய வலது பாரிசம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சிலுவையை சகிப்பீர்களானால், கிறிஸ்துவின் நிமித்தம் துன்பப்பட உங்களை அர்ப்பணிப்பீர்களானால், கடந்து போகிற சில உபத்திரவங்களிலே எந்த சூழ்நிலைகளையும் கர்த்தரை விட்டு விலகாமல் கர்த்தருக்குள்ளே உங்களை ஒப்பு கொடுத்து கீழ்ப்படுத்துவீர்களானால், இன்னைக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிறதான அந்த மகிமையின் ராஜ்யத்திலே கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிறுத்துவார். அந்த மகிமையில் மாத்திரமல்ல, இந்த இம்மையிலும் அதற்குரியதான பங்கிலே உங்களை பங்கடைய கர்த்தர் செய்வார். தேவஜனமே, எனக்காக அந்த சிலுவையை அவர் சகித்ததுனால தான் இன்றைக்கு நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு நான் ஒரு புதிய மனுஷனாய் இருக்கிறேன். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை யோசித்து பாருங்க. அன்றைக்கு அவர் சிலுவையை சகித்ததுனால தான் நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு அந்த சிலுவையை சகிக்க ஒப்பு கொடுப்போம். அநேகரை கர்த்தர் நமக்கு பங்காக கொடுப்பார்.
தேவன் நம்மை பங்கிலே கொண்டு போய் நிறுத்துவார். நித்திய மகிமையிலே கர்த்தர் கொண்டு போய் சேர்ப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகள் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ரிங்காரமிடட்டும். மற்றவர்கள் என்னை காயப்படுத்துகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள், ஏளனப்படுத்துகிறார்கள். இதை சொல்லிக்கொண்டே இருக்கிறது போதும்பா. எங்களுக்காக அந்த அவமானத்தை ஏற்றுக்கொண்டு சிலுவையை சகித்தீரே. உமக்காக வைக்கப்பட்டிருந்ததான பிதாவினுடைய வலது பாரிசத்தில் உட்கார கர்த்தர் கிருபை பாராட்டினீரே. உம்முடைய ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அப்படியாய் சிலுவையை சகிக்க என் தேவநீர் கிருபை செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் சிலுவையை சகித்து முன்னேறி கடந்து செல்ல கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. தேவனுடைய வலது பாரிசம் என்கிற அந்த பங்கை, மகிமையின் ராஜ்யத்தை, நித்தியமான பங்கை கர்த்தர் தந்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you. God bless you. God bless you.